Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். துன்மார்க்கனுக்கு அவன் உதடுகளின் துரோகமே கண்ணி, நீதிமானோ நெருக்கத்தினின்று நீங்குவான். பிரியமானவர்களே, துன்மார்க்கனுடைய வாழ்விலே அவனுடைய விருப்பங்களும் அவனுடைய எண்ணங்களின்படியே அவனுடைய வாழ்க்கை அமைந்து போகிறது. ஆனால் நீதிமானுடைய வாழ்க்கையிலே படுகிற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், அங்கலாய்ப்புகள் இவைகள் எல்லாவற்றிலிருந்தும் தேவனாகிய கர்த்தர் அவனை விடுவிக்கிறவராயிருக்கிறார். அதைத்தான் இங்கே பார்க்கிறோம். நீதிமான் நெருக்கத்தினின்று அவன் நீங்குவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே இப்படியாய் சொல்கிறது, இவர்களோ தங்கள் இரத்தத்திற்கே பதிவிருக்கிறார்கள், தங்கள் பிராணனுக்கே ஒளி வைத்திருக்கிறார்கள். அப்படின்னா துன்மார்க்கன் என்ன பண்றான்னா, அவனுடைய ரத்தத்திற்கே பதிவிருக்கிறார்கள் அப்படின்னா கண்ணியை வைக்கிறார்கள். அவங்க தங்களுடைய வாழ்க்கையில செய்கிற தீமைக்கு அவர்களே அதனுடைய பலனை அனுபவிக்கக்கூடியவர்களாய் மாறி போகிறார்களாம். 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, மூடனுடைய வாய் அவனுக்கு கேடு, அவன் உதடுகள் அவன் ஆத்துமாவுக்கு கண்ணி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ என்ன அப்படின்னா, நீதிமானுடைய வாழ்க்கையில என்னதான் அவன் நொறுக்கப்பட்டாலும், வெறுக்கப்பட்டாலும், ஒதுக்கப்பட்டாலும், தள்ளப்பட்டாலும் கர்த்தர் அவனை அப்படிப்பட்ட தீங்குகளிலிருந்து, தீமைகளிலிருந்து அவனை விடுவிக்கிறவராய் இருக்கிறார். யோபுனுடைய வாழ்க்கையிலே நான் மறுபடியும் இந்த நாட்களிலே சொல்கிறேன், யோபுனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய நண்பர்கள் அவனை பார்த்து பரியாசம் செய்தார்கள். நீ தேவ பக்தி உள்ள மனுஷன் தானே, உன்னுடைய வாழ்க்கையில ஏன் இப்படிப்பட்ட போராட்டங்கள், ஏன் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்று சொல்லி அவனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய நண்பர்கள் எலிப்பாஸ், இப்படி பில்தாத், இப்படி சோப்பார் என்று சொல்லக்கூடியதான சில நண்பர்கள் அவனுடைய வாழ்க்கையிலே அவனை மிகவும் கலங்க பண்ணினார்கள். ஆனால் யோபுவோ தன் தேவன் பேரில் வைத்த நம்பிக்கை, தன் தேவன் பேரில் வைத்த விசுவாசம் அடிப்படையிலே அவனுடைய வாழ்க்கையில் சரீரத்தில் ஏற்பட்ட வியாதிகளின் மத்தியிலும் கூட அவன் தேவனை தூசிக்காதபடிக்கு கர்த்தரிடத்தில் நம்பிக்கை வைத்திருந்தான். ஒரு நாள் வந்தது, கர்த்தர் அவனுடைய எல்லா தீமைகளிலிருந்தும் அவனை பூரண விடுதலையாக்கினார். இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில் கூட சில மனுஷர்கள் உன்னை காயப்படுத்தலாம், காயப்படுத்தி இருக்கலாம், கண்ணீர் சிந்த வைத்திருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தர் நீதிமானை அவனுடைய நெருக்கத்தினின்று, எல்லா நெருக்கத்தினின்று அவனை விடுவிக்கிறவராயிருக்கிறார். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவனை பொல்லாத வழிகளுக்கும் அகங்காரிகளுடைய காரியங்களுக்கும் கர்த்தர் அவனை விலக்கி காக்கிறவராயிருக்கிறார் என்று இந்த இடத்துல நான் சொல்லுகிறேன். அகங்காரிகள் அப்படின்னு சொன்னால் சிலருடைய வார்த்தைகளும் சிலருடைய கிரியைகளும் இருதயத்தை நொறுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் கர்த்தர் இப்படிப்பட்ட எல்லா சோர்வுகளிலிருந்தும் அவர் நம்மை விடுவிக்கிற தெய்வமாய் இருக்கிறார். 29ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, துஷ்டனுடைய துரோகத்திலே கண்ணி இருக்கிறது, நீதிமானோ பாடி மகிழ்கிறான் என்று சொல்லி. ஆம், நீதிமான் நெருக்கத்தினின்று அவன் விடுவிக்கப்பட்டால் அவன் வாயிலிருந்து புறப்படுகிறதான வார்த்தை எப்படி என்று சொன்னால், அவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற, கர்த்தரை உயர்த்துகிற ஒரு மனிதனாயிருப்பான். அவன் தேவனை மகிமைப்படுத்துகிற பொழுது அவனுடைய வாழ்வில் காணப்படுகிற எல்லா தீமைகளிலிருந்தும் அவனை தேவன் விடுவித்து அவனை ரட்சித்து அவனை காப்பாற்றுகிறவராயிருக்கிறார். சங்கீதம் 59:12 அவர்கள் உதடுகளின் பேச்சு அவர்கள் வாயின் பாவமாயிருக்கிறது, அவர்களிட்ட சாபமும் சொல்லிய பொய்யும் ஆகிய இவைகளின் நிமித்தம் தங்கள் பெருமையில் அகப்படுவார்களாக என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். துன்மார்க்கனுடைய காரியங்கள் இப்படிதான் முடியும். ஆனால் நீதிமானோ நெருக்கத்தினின்று இடுக்கத்தினின்று அவன் விடுவிக்கப்பட்டு அவன் எல்லா தொல்லைகளுக்கும் அவனை தேவன் நீங்களாக்குகிறவராயிருக்கிறார். இந்த வார்த்தையின்படி நிச்சயமாக நீங்கள் ஒருவேளை இப்பொழுது படுகிற பாடுகளோ உபத்திரவங்களோ மனிதருடைய வசைகளோ உங்களை ஒன்றும் செய்ய மாட்டாது என்று சொன்னால், நீங்கள் கர்த்தரால் நீங்கள் விடுவிக்கப்பட்டவர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து அவர் காக்கிறவராயிருக்கிறார். கர்த்தர் உங்கள் வாழ்விலே பெரிய காரியங்களை செய்வாராக. நீதிமான் நெருக்கத்தினின்று எப்படி அவன் நீங்களாக்கப்படுகிறானோ அதுபோல நீங்களும் எல்லா தீமைகளிலிருந்தும் விடுவிக்கப்பட்டவர்களாய் காணப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.